வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது கிழக்கு பார்த்த 2 சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த சைட்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து தாராபுரம் போகிற வழியில் துத்தேரிபாளையம் பகுதியில் இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், லேஅவுட்டு பேர் ஹரி பாலாஜி கார்டன். தார் ரோட்டு மேலேயே லேஅவுட் இருக்குதுங்க. தார் ரோட்லேருந்து 4வது சைட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. இங்கே என்னென்ன வசதிகள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இபி வசதி இருக்குதுங்க. பாருங்கள், போஸ்ட் போயிட்டுருக்கு. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 3 வீடுகள் ஆயிருக்குங்க. 3 வீட்டுக்குமே பஞ்சாயத்துலேயே டேப் கனெக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. அது போக பார்த்தீங்கன்னா 2 ஸ்ட்ரீட் பைப் இருக்குங்க. பாருங்கள், 3 வீடு ஆயிருக்கு. பஞ்சாயத்துலேயே டேப் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸ்ட்ரீட் பைப்பும் இருக்குங்க. இந்த சைட் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate பல்லடம். நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்தில் நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. சைட்டுக்குள்ளே மண் ரோடுங்க, 25 அடி மண் ரோடுங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இதுதாங்க சைட்டு. 2 சைட்டுங்க, ரெண்டுமே இணைஞ்ச மாதிரி ஜோடி சைட்டுங்க. கிழக்கு பார்த்த சைட்டுங்க. சைட்டோட அளவு பார்த்தீங்கன்னா, ஒரு சைட்டோட அளவு 30க்கு 40, 1200 ஸ்கொயர் ஃபீட்டு, 2.75 சென்ட்டுங்க. இன்னொரு சைட்டும் அதே அளவு தாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 2400 ஸ்கொயர் ஃபீட்டுங்க, 5.5 சென்ட்டுங்க. 2 சைட்டு சேர்ந்து 5.5 சைட்டுங்க. உங்களுக்கு 2 சைட்டு வேணுனாலும் வாங்கிக்கலாம், அல்லது ஒரு சைட்டு வேணுனாலும் இண்டிவிஜுவலாக வேணுனாலும் வாங்கிக்கலாங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. லேஅவுட்டு தார் ரோட்டு மேலேயே இருக்குதுங்க. லேஅவுட்டுக்குள்ளே மண் ரோடுங்க, 25 அடிங்க. 2 சைட்டு, 2 சைட்டுமே ஜோடி சைட்டுங்க. இங்கே ஒரு சென்ட்டின் விலை, கிழக்கு பார்த்த சைட்டுங்க, ஒரு சென்ட்டின் விலை பார்த்தீங்கன்னா 1,30,000 ரூபாங்க. ஃபைனல் ப்ரைஸுங்க. இதில் குறைய வாய்ப்பு இல்லைங்க. ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறோம். அந்த வீடியோவில் 1.40 சொல்லியிருந்தாங்க. இப்போ அவசர விற்பனை காரணமாக இன்னொரு 10,000 ரூபா குறைச்சி சொல்லியிருக்கிறாங்க. ஃபைனல் ப்ரைஸ் 1,30,000 ஒரு சென்ட்டுங்க. டிடிசிபி வேணுன்னா நம்மளே பண்ணி கொடுத்துடலாங்க. அதுக்கு தனியாக ஒரு சென்ட்டுக்கு 4,700 ரூபா ஆகுங்க. பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். Samy Realestate பல்லடம். நன்றி, வணக்கம்.